வணக்கம் அன்பர்களே, இந்த காணொலியில் ஒருவனுக்கு எப்போது கெட்ட எண்ணங்கள் தோன்றுகின்றது? எல்லோரும் எல்லா நேரத்திலும் நல்லவர்களாக இருப்பதில்லை. சில நேரங்களில் அவர்களுக்கும் கெட்ட எண்ணங்கள் தோன்றத்தான் செய்கின்றது. அதற்கான காரணத்தை இக்கதை மூலம் தெரிந்து கொள்வோம். குருகுலத்தில் படித்துக் கொண்டிருந்த காலத்தில் தர்மர் ஒருமுறை வீதியில் நடந்து சென்றார். துரியோதனன் அந்தப் பக்கமாக தேரில் வந்தான். தர்மர் நடந்து செல்வதை பார்த்து துரியோதனனுக்கு ரொம்ப ஆச்சரியம் ஏற்பட்டது. அரசகுலத்தவன் ஏன் வீதியில் நடக்க வேண்டும்? இது பற்றி அவன் தர்மரிடம் கேட்டான். அண்ணா, நம்மைப் போன்றவர்கள் வீதியில் நடக்கலாமா? நம்மை பெற்றவர்கள் ஆளுக்கொரு தேர் இருந்தும் நீங்கள் நடந்து செல்கின்றீர்கள். இதில் ஏதேனும் விசேஷம் உண்டோ என்றான். தர்மர் அவனிடம், தம்பி, நாடாளப் போகிறவனுக்கு ஊர் நிலைமை தெளிவாகத் தெரிய வேண்டும். தேரில் போனால் வேகமாகப் போய்விடுவோம். ஒவ்வொரு வீதியாக நடந்தால்தான் நமது நாட்டின் நிலைமை, மக்களின் மனநிலையை அறிந்து கொள்ள முடியும் எனக் கூறினான். துரியோதனனுக்கு மனதில் பொறாமை எழுந்தது. நாடாளப் போவது நானல்லவா? அப்படி பார்த்தால் நானல்லவா வீதியில் நடந்து செல்ல வேண்டும் என்று எண்ணி இவரைப் போலவே நாமும் நடப்போம் என தேரில் இருந்து குதித்தான். மனதுக்குள் குதர்க்கம் இருந்தாலும் அண்ணனுடன் சேர்ந்து நல்லவன் போல் நடந்தான். அண்ணன் கவனித்த விஷயங்களையெல்லாம் இவனும் கவனித்துப் பார்த்தான். ஓரிடத்தில் ஒரு ஆட்டிறைச்சிக் கடை இருந்தது. கடைக்காரன் ஒரு ஆட்டை அறுத்துத் தொங்கவிட்டுக் கொண்டிருந்தான். தர்மருக்கு அதை பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. இவனது காலில் ஒரு முள் குத்தினால் வலியில் அலறுகிறான். ஆனால் இந்த ஆட்டின் கழுத்தை கத்தியைக் கொண்டு கரகரவென நறுக்குகிறான். இரக்கம் என்பதே இவன் இதயத்தில் இல்லையா என்று அவனை மனதுக்குள் எண்ணியபடியே நடந்தார். அப்போது அந்தக் கடைக்காரன் இரண்டு இறைச்சித் துண்டுகளை எடுத்தான். தன் கடையின் கூரையில் எறிந்தான். தேவையற்ற எலும்புகளை அள்ளினான். தெருவில் நின்ற நாய்களுக்கு வீசி எறிந்தான். அது மகிழ்ச்சியோடு சாப்பிட்டது. கூரையில் எறிந்த துண்டுகளை ஏராளமான காகங்கள் கொத்தித் தின்றன. இதை பார்த்த தர்மர், தவறு செய்துவிட்டோமே, இவனது தொழில் ஆடு அறுப்பது என்றாலும் மிருகங்களின் மீது இவன் இரக்கம் இல்லாதவன் அல்ல. காகங்களுக்கும் நாய்களுக்கும் உணவிட்டதன் மூலம் இதற்குரிய பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்வதோடு தர்மத்தையும் பாதுகாக்கிறான். அப்படியானால் இவனைப் பற்றிய தப்பான எண்ணம் என் மனதில் ஏன் ஏற்பட்டது? நான் கெட்டவனையும் கூட நல்லவனாகப் பார்ப்பவனாயிற்றே என்று சிந்தித்தபடியே வீடு சென்றார். வீட்டிற்கு சென்றதும் இதை பற்றி பெரியவர்களிடம் கேட்டான். நடந்தவைகள் அனைத்தும் கேட்டவர்கள் தர்மருக்கு பதில் சொன்னார்கள். தனியாக நடந்து போயிருந்தால் இப்படிப்பட்ட எண்ணமே வந்திருக்காது. ஆனால் துரியோதனன் கூட வந்ததால் அவனது கெட்ட எண்ணங்களும் காற்றில் பரவி உன்னையும் பாதித்துவிட்டது. இதனால்தான் துஷ்டனைக் கண்டால் தூர விலகு என்பார்கள். துஷ்டனால் நமக்கு ஆபத்து வருகிறதோ இல்லையோ, அவர்களின் காற்றுப்பட்டால் நம் குணமும் மிருக நிலைக்கு சற்று நேரமாவது மாறிவிடுவோம் என்று விளக்கம் கொடுத்தார்கள். மீண்டும் ஒரு கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.